சென்னை தரமணியில் உள்ள தமிழ் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் ரோஜா முத்தையா நூலகத்தை சரியான கட்டமைப்புகளோடு மேம்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழ் பண்பாட்டின் அரிய நூல்கள் அடங்கிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலக கட்டடமும் மிக்ஜாம் புயலுக்கு தப்பவில்லை. கனமழையால் இந்த நூலகத்தில் உள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மழை நீரில் நனைந்து சேதமடைந்துள்ளன. பழைய புத்தக கடைகளில் மழையில் நனைந்த புத்தகங்களை வெயிலில் உலர்த்தி பழைய நிலைக்கு கொண்டு வர முயற்சித்து வருகிறார்கள். ஆனால் வெயிலில் காய வைக்கும் போது தாள்கள் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி புத்தகம் சேதமடைவதை தவிர்க்க முடிவதில்லை. இந்நிலையில் ரோஜா முத்தையா நூலகத்தில் புதுமையான முறையில் புத்தகங்கள் உலர்த்தப்பட்டு வருகின்றன. சேதமடைந்த புத்தகங்களை மீண்டும் தண்ணீரில் அலசி போல்டிங் பேப்பர் என்ற நீர் உறிஞ்சும் காகிதத்தை ஒவ்வொரு காகிதத்தின் இடையிலும் வைத்து குறைந்த வெப்பநிலையோடு மின்விசிறியில் காய வைத்து அதை பழைய நிலைக்கு மீட்டு வருகிறார்கள்.
சில புத்தகங்கள் வந்து ரொம்ப டைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதாவது பசை மாதிரி ஒட்டிக்கும், பிரிக்கவே முடியாது. பிரித்தா கிழிஞ்சிரும், இல்லை பிரிண்ட் வந்து ஒட்டிக்கும், பிரிண்டெல்லாம் போயிடும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் பதட்டப்படாமல் தண்ணியில், நல்ல தண்ணியில், டிஸ்டில் வாட்டரில் கிடச்சதுன்னா டிஸ்டில் வாட்டரில் அதை ஊற வைக்கணும். ஸ்ப்ரே கன் இருந்ததுன்னா ஸ்ப்ரே கன்னை வச்சு பண்ணலாம். ஸ்லோவாக மாய்ஸ்சர் கொடுத்து கொடுத்து அதை உலர வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ட்ரேயில் வந்து தண்ணி வச்சுட்டு தண்ணியில் முக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து ஒவ்வொரு தாளாக ஒவ்வொரு தாளாக மெல்லமாக அதை ஓப்பன் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நீங்கள் வந்து அந்த புத்தகம் வந்து ரெஸ்டோர் பண்ண முடியும்.
இந்தியாவின் மிகப்பெரிய ஆவண சேமிப்பு நூலகமான ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் பல்வேறு துறையை சார்ந்தவர்களும் முனைவர் பட்டத்திற்கு பயில்பவர்களும் குறிப்புகளை எடுத்துச் செல்வது வழக்கம். எனவே தமிழின் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு உதவும் இந்த நூலகத்தை இயற்கை சீற்றங்கள் அண்டாத வகையில் பாதுகாக்க வேண்டும் என்று தமிழ் ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சில இழப்புகளை வந்து நீங்கள் வந்து பணத்தில் மதிப்பிடலாம். ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆச்சுன்னா இன்னொரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், ஒரு வீடு உடஞ்சி போச்சுன்னா இன்னொரு இடலாம். சில விஷயங்களுக்கு வந்து பணத்தால் மதிப்பிடவே முடியாது, அதை திருப்பி நீங்கள் மீட்டு கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆவணக்களஞ்சியம் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம். அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து இதை இந்த மாதிரியான ஒரு பேரிடர் நேரும்போது இது எந்த வகையிலையும் இது வந்து ஒரு ஆபத்து இல்லாமல் இதை எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிற முயற்சியில் வந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து நம்முடைய பொதுக்கடமை அப்படின்னு நினைக்கிறேன். அரசு, தமிழ் சமூகம், நம்ம அனைவருடைய பொதுக்கடமையாக இதை நினைக்கிறேன்.
தமிழின் தொன்மையை, தமிழரின் வரலாற்றை பாதுகாக்கும் இந்த நூலகத்தை புயல் வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க புதிய கட்டமைப்புகளோடு மாற்றியமைக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.